என்ன பிள்ளை வளர்த்த நாம? நல்ல ஸ்கூல்ல சேர்த்து ஸ்பெஷல் சாப்பாடு கொடுத்தா பிள்ளை வளர்த்துட்டோமா? கோழியும் தான் வளருது தீனை போட்டா. கோழி வளர மாதிரி பிள்ளை வளரக்கூடாது. வளர்க்கணும், நாம பிள்ளைய வளர்க்கணும், அந்த பிள்ளைய பழக்கணும். இந்த டைம்லயே என்ன பிடிச்சுக்கணும். பாவம் அவள் படுக்கட்டு நாம செய்வோம், அவள் படுக்கட்டு நாம செய்வோம்ங்கிறது பிரச்சனை இல்லை. பிள்ளைய சித்திரவதை செய்யல, பிள்ளைய பழக்கணும். சுபகுக்கு எழும்பினா தூங்குறல்ல, இந்த இந்த வேலையை செய், இதை பாத்திரம் கழுவணும், டீ ஊத்தி கொடுக்கணும், பாப்பாக்கு டீ ஊத்தி கொண்ட கொடு. ஏன் செய்யறோம்டா? பாப்பாக்கு டீ அவ ஊத்துறல்ல, நான் ஊத்துவேன். நீ கல்யாணம் முடிக்க போற, நீ உன்னோட கணவனுக்கு டீ ஊத்தி கொடுக்கணும், அதை எப்படி லெவல்ல எடுக்கணும், எப்படி மதத்துல அடிக்கணும், உம்மப்பாவோட டீ எப்படி இருக்கணும், உம்மம்மாக்கு டீ எப்படி ஊற்றணும், எனக்கு டீ ஊற்றி விடணும், பாப்பாவோட டீ எப்படி டேஸ்டா இருக்கணும்னு பிள்ளைக்கு தெரிஞ்சா ஒரே டீ மாவுல, ஒரே சுடு தண்ணியில, ஒரே சாயத்துல அஞ்சு வகையில டீ ஊத்த தெரியும் என்ற பிள்ளை கண்டா நீங்க பிள்ளை வளர்த்திருக்கிறீங்க. இது என்னத்தை முதல் கொட்டுற எதை குறைய போறன்னு தெரியாம போட்டு கலக்கி என்னமோ கலருக்கு சரியா எடுத்து கொடுத்து குடிச்சு அவன் வாய் கொப்பளிச்சு அவன் கடையில போய் குடிச்சு இப்படியே வாழ்க்கை நீடிச்சா எப்படி குடும்ப வாழ்க்கை நடந்துட்டு இருக்கும்? மனசு விரும்பணும், மனசு நேசிக்கணும், இல்ல இவளோட வாழணும், அவளை பார்த்தாலே சந்தோஷம், தொட்டாலே சந்தோஷம், அவள் கை வச்சதெல்லாம் பொண்ணா மலருது அப்படி என்றதானே ஒரு கணவனுக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி தான் ஆம்பளை பிள்ளைகளையும் வளர்க்கணும். எப்படி ஒரு பிரச்சனைக்கு ஃபேஸ் பண்ற, அதுக்கு உம்மாவும் பாப்பாவும் வீட்டிலிருந்து வாழ்ந்து காட்டணும். பாப்பா எப்படி உம்மாவை ஹேண்டில் பண்ற, உம்மா கிட்ட பாப்பா எப்படி நடந்துக்கிறாங்கிறத பொடியும் பார்த்துக்கிட்டு இருக்க போறான். எப்படி பேசணும், பேச்சு எப்படி தொடங்கணும், எப்படி இருக்கணும், எப்படி கதைக்கணும், எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு பத்து வயசானா படுக்கையை பிரிக்கணும் என்று சொன்ன மார்க்கத்துல ஒரே ஒரு விஷயத்தை பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். பிள்ளைகள் தலைப்பட்டா புருஷனை மட்டும் பிரிச்சு போட்டு இருக்கோம், அந்த ரூமுக்கு போய் படுங்க, வெக்கம் இல்லையா? ஏன்னா அது ரொம்ப பெரிய முக்கியம் கல்யாணம்ங்கிறது. அந்த கல்யாணம் ஒரு தடவை தான், வாழ்ந்தா அவரோட தான் நிம்மதியா வாழணும். இப்ப இந்த தலாக்கு ஹுலா, பொம்பளை தேவண்டா ஹுலா, ஆம்பளை தேவையில்லைண்டா தலாக்கு, மார்க்கம் தேவையில்லைண்டா அது ஃபசகு. அது உங்களுக்கு தெரியணும். ஃபசகண்டா நம்ம ஆக்கள் ஹுலாவையும் ஃபசகங்கிற. ஃபசகண்டா என்னன்னு தெரியுமா? அவருக்கும் பாலத்தான் விருப்பம், அவருக்கும் பாலத்தான் விருப்பம். மார்க்கத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் வாழ்றது விருப்பம் இல்லை. கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகுதான் தெரியுது பால் குடி சகோதரர்கள். கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகுதான் தெரியுது நாம புடி கல்யாணம் முடிச்ச முதல் பொண்டாட்டிக்கு இவ சாட்சி முறை, இல்லாட்டி பெரிய மட மகள் பிறகுதான் தெரியுது. பாப்பா இவளுக்கு இன்னொரு ராத்தா அங்க இருக்கா, அப்ப அதுல பிள்ளையா இது தெரிய வந்துச்சு. ரெண்டு பேரும் தான் விரும்பி முடிச்சு புள்ள வார பிறந்திருக்கும். ஆனா மார்க்கம் பிரிச்சுடும். அதுதான் ஃபசகு. ஹுலாங்கிறது பொம்புல தேவையில்லைன்னு வர்றது, தலாக்குங்கிறது ஆம்புல தேவையில்லைன்னு வர்றது. இந்த விஷயம் எப்பவாலும் நடக்கிறது. நாம எல்லாம் சரியா பார்த்து கல்யாணம் முடிச்சும் பிரச்சனை வந்தா வெட்டி விடுறது தான் அது. விளங்கிட்டா? சிலர் சொல்ற கல்யாணம்ங்கிறது வந்தா முடியாது, அது சாணையோட வந்தது சந்தக்கொடை போனோம், கல்லாலவன் கணவன் புல்லானாலும் புருஷன், அது அப்படித்தான், அதை விடக்கூடாது. இது எங்க இருந்து வந்த? நம்முடைய மார்க்கத்திலிருந்து வந்ததா? ஒரு சிலர் சொல்லுவாங்க அது தலாக்கு என்றால் அல்லாஹ்வோட அரிசி நடுங்குதான், அந்த அதிசய லைஃப். அப்படி இல்லை. பெற்றோர்கள்ட்ட இருந்துதான் பிள்ளைகள் நிறைய விஷயங்களை படிக்கும்.
இப்ப அறுத்த பிஸ்மி சொல்லி அறுத்தது தான் சாப்பிடணும். தானா செத்ததும் அந்நியர்கள் அறுத்ததும் சாப்பிடக்கூடாது. ஹராம் என்று தான் நாம வளர்த்த. அந்தந்த கடையில கோழி வண்டப்படாது, இது திங்கப்படா, இது ஆள் மனசுல பதிஞ்சிட்டு இவன் பெருத்து தண்ணி அடிக்கிற நிலைமைக்கு வந்து சாராயத்தை வேண்டி கையில வச்சுக்கிட்டு ஹலால் பைட்ஸ் தேடி திருடான். கோழி பொரியல் நம்மளை விட பின்னுக்கு பிலாப்பழம் இருக்குது. விளங்கிட்டா? ஒரு மன்னன் பழம் எடுத்துக்கிற சின்ன கதை சொல்லுவாங்க. நான் சாப்பிடாத புதுவிதமான பழத்தை கொண்டு வந்தா அவங்களுக்கு பரிசு ஆயிரம் பொற்காசு. ஒவ்வொருத்தரும் பழத்தை கொண்டு வரணும். ஒருத்தன் கொய்யா பழத்தை கொண்டு வந்தான், இது நான் சாப்பிட்டுக்கேன்டான்னு வாயில ஒரு அமுக்கு. அன்னாசி பழம் கொண்டு போறவன் சிரிக்கானா, டே இத வாயில அமுக்கினா உண்ட நிலைமை என்னடான்னு கேட்டதுக்கு, எனக்கு இந்த அன்னாசி பழத்தை பத்தி பிரச்சனை இல்லை, பின்னுக்கு ஒரு ஆளை பாரு பிலாப்பழத்தோட வாரார். அவன் பிலாப்பழத்தோட வாராங்களோ இந்த அன்னாசி பழத்தை வாயில விட்டு உதடு கிழிய போகுதுங்கிறது அவனுக்கு விளங்கவே இல்லை. இயல்பு அதுதான். நம்முடைய வீட்டை மட்டும் கரண்ட் இல்லாட்டி தான் கடும் கஷ்டம். பிள்ளைகிட்ட முன்னூத்து வீட்டுல கரண்ட் இருக்காண்டு பாரு, இல்ல அப்பாடா நம்முடைய வீட்டை கரண்ட் இல்லாட்டி ஒரு கள்ளன் ஒரு வீட்டுக்கு உழுவாட்டு கத்தியை காட்டி கலத்திடி மாலை ஏண்டிக்கான், வேற வழி இல்லை. மாலையை கொடுத்து போட்டு, சார் முன்னூத்து வீட்டுக்காரிக்கிட்ட அஞ்சு பவுன் நான் மாலை கிடக்கு. அவன் என்ன நம் அப்படி கழுத அவள் சொல்லி தாண்டி இங்க வந்த. முதல்ல ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் என்று இந்த உலகம் ஆயிரத்தெட்டு கிளாஸ் நடத்தி அறுபத்தி எட்டு கலைகளை சொல்லி தந்தாலும் இஸ்லாமிய மார்க்கம் அதனால தான் பிரிக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உலமாக்களும் இருக்கிறீங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அம்மா மாதிரி இருக்கிறீங்க, தகப்பன் மாதிரி இருக்கிறீங்க, உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கவுன்சிலிங் செய்யணுமா? நம்மளோட பாஷையில கவுன்சிலிங்கிறது அப்படிங்க கிடையாது. கவுன்சிலிங்கிறதுல ஒரு சின்ன விஷயம்தான். ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் என்று இன்றைக்கு ரெண்டு வருஷ கோர்ஸ் நடக்குது. குர்ஆன்ல நாலே நாலு விஷயத்தை சொல்லித் தருது. இந்த நாலும் தான் அம்புட்டும் அவுட். எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் முடிஞ்சு, எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சு போச்சு. நாளையும் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. முதலாவது கலா கதிரை நம்புறது.